உள்ளத்தை ஏசப்பாவுக்கு உண்மையா நம்ம கொடுக்கும் பொழுது, ஏசப்பா எனக்கு உண்மை உள்ள தேவன் நீங்க ராஜா, என்னை உயர்த்துகிறவர் நீங்க, என்னுடைய சூழ்நிலைகளை எல்லாவற்றையும் நீங்க மாற்றுவீங்க, நீங்க தான் எனக்காக சிலுவையில மரித்தீங்க, நீங்க தான் எனக்காக உயிர் தெழுந்தீங்க என்று நமக்குள்ள அந்த உண்மை உள்ள அந்த அன்பை இயேசுவிடத்துல நம்ம ஒப்பு கொடுக்கும் பொழுது, அவர் கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? யாராலையும் முடியாது. ஹல்லேலூயா. பாருங்க, தேவன் நேசித்தார், ஆண்டவர் நம்மளை நேசித்தார், பிதானவர் நம்மளை நேசித்தார், இந்த பூமிக்கு கொண்டு வந்தார், இந்த மண்குழத்துல இருக்க வைத்தார். நேசித்த பிள்ளைகள் மத்தியில பிசாசியானவன் அந்த அன்பை விட்டு பிரித்தான். பிரித்து தேவனுக்கும் நமக்கும் ஒரு என்ன பண்ண பிள்ளைங்க, ஒரு கேப், சேரக்கூடாதத ஒரு கேப்பை வைத்துட்டான். ஆனாலும் அவருடைய அன்பு எவ்வளவு ஒரு பெரிது என்பது மீண்டும் தேவன் அவருடைய ஒரே பேரான குமாரன் நமக்காக கொடுத்தார். ஒரே பேரான குமாரன் நமக்காக என்ன பண்ணாருங்க? இந்த சிலுவையில கொடுத்தார். காரணம், அந்த பிரிந்து போயிருக்கிற அந்த அன்பு மீண்டும் என் பிள்ளைங்க எனக்குள்ள சேரப்படணும், மீண்டும் என் பிள்ளைங்க எனக்குள்ள காணப்படணும். அதுதான் ஒரு சகோதரன் தன் தகப்பனை விட்டு தூரமாய் கடந்து தன்னுடைய சொத்துக்களெல்லாம் எடுத்துட்டு போயிட்ட பிறகும் தன்னுடைய தகப்பன் ஒவ்வொரு நாளும் நோக்கி கொண்டே இருக்கிறார். என் பிள்ளை எப்போ வருவான்? என் பிள்ளை கெட்ட குமாரன் கடந்து போயிட்டான், ஒரு நல்ல குமாரனா இருந்த என்னுடைய அன்பை விட்டு எல்லாவற்றையும் விட்டு போயிட்டானே, என் மகன் மீண்டும் எப்பொழுது வருவான்? என்னுடைய மகன் எப்போ வருவான்? என் பிள்ளை எப்பொழுது வருவான் என்று தன் தகப்பன் நோக்கி பார்த்து கொண்டே இருக்கிறாராம். அவன் பாவத்தோடு வரும் பொழுது அந்த பாவத்தை உணர்ந்து என் தகப்பன் இடத்துல நான் கடந்து போகிறேன் என்று சொல்லும் பொழுது, அந்த உணர்வு அவனுக்குள்ள காணப்படும் பொழுது தன்னுடைய தகப்பன் தன் பிள்ளையுடைய பாவத்தை மன்னித்தார், ஏற்றுக்கொண்டார். இருக்கிற அன்பை காட்டிலும் இன்னும் அதிகமான அன்பை தன் மகனுக்கு என்ன பண்ணாருங்க? கொடுத்தார். அதே போலதான் நம் ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து. ஆண்டவரை விட்டு நம்ம தூரமாய் கடந்து போயிருப்போம், இயேசுவின் அன்பை விட்டு நம்ம விலகி போயிருப்போம். ஆனா ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து பார்த்துட்டு கொண்டிருக்கிறார். என் பிள்ளை எப்பொழுது வருவான்? என் பிள்ளை என் பாவத்தை, அவனுடைய பாவத்தை எப்பொழுது என்கிட்ட மன்னிப்பு கேட்பா பிள்ளை, மனம் திரும்புவா பிள்ளை, ரட்சிக்க நான் ரெடியா இருக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த உண்மை உள்ள அந்த அன்பை ஆண்டவர் நமக்காக கொடுக்க காத்துட்டு இருக்கிறாரு.
அதை நம்ம புரிந்து கொள்ளுகிறதில்ல. இன்னைக்கு பிரியமான தேவஜனமே, இதை பார்த்து கேட்டுக்கொண்டு இயேசுவின் அன்பை விட்டு விலகி தூரத்துல நம்ம கடந்து போயிருந்தாலும் ஆண்டவர் மீண்டும் உங்களை பார்த்து சொல்றார், மகனே, மகளே, ஓடிவா, ஓடிவா, உனக்காக என் அன்பு நான் வைத்திருக்கிறேன், இது உன்னுடைய அன்பு, நீ என்னுடைய மகன் என்று ஆண்டவர் மீண்டும் அழைக்கிற தேவனாய் காணப்படுகிறார். இதுதான் கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிக்க யாரால கூடும்? அவர் கொடுக்கிற அன்பை யாரால கொடுக்க முடியும்? ஒருவராலும் கொடுக்க முடியாது. இந்த உலகத்தினுடைய அன்பு எல்லாமே மாய. கணவன் மனைவி அன்பு மாயே, தகப்ப பிள்ளையுடைய அன்பு மாயே, உறவின் அன்பு மாயே, சொந்த பந்தமுடைய அன்பு மாயே. இப்படி மாயே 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 என்று இந்த உலகத்துல மாயமான அன்புக்கு நம்ம இடத்தை கொடுக்கிறோம். உண்மையாய் நேசிக்கிற இயேசு கிறிஸ்து கொடுக்கிற அன்புக்கு நம்ம கொடுக்கறதில்ல. நம்ம கொடுக்கணும். அந்த அன்பை நோக்கி நம்ம ஓடணும். ஆண்டவரே, உங்களுடைய அன்பு விலையேற பெற்ற அன்பாய் காணப்படுகிறது.